தமிழ்நாடு முழுவதும் தகிக்கும் வெயிலில் அரசியல் கட்சி தலைவர்களும் வேட்பாளர்களும் அனல் பறக்கும் வாக்கு வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். கிருஷ்ணகிரி தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷை ஆதரித்து சூளகிரியை சுற்றியுள்ள பகுதிகளில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்த அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி விளைநிலத்தில் காய்கறி அறுவடை செய்த தொழிலாளர்களிடம் பரப்புரை மேற்கொண்டார். அதிமுக ஆட்சியில்தான் விவசாயிகளுக்கு எழுபத்து ஐந்து சதவீத மானியம் வழங்கப்பட்டதாக கே பி முனுசாமி தெரிவித்தார்.
விவசாய பகுதிகளுக்கு நீர் ஆதாரம் குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் ட்ரிப் இரிகேஷனை போட வேண்டிய ஒரு சூழல் இருந்த பொழுது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எழுபத்தைந்து விழுக்காடுகள் மானியம் வழங்கி நம்முடைய பகுதிகளுக்கு சொட்டு நீர் பாசனம் ட்ரிப் இரிகேஷனை கொடுப்பதற்கு உத்தரவு பிறப்பித்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
தருமபுரி பாமக வேட்பாளர் சௌமியாவை ஆதரித்து கடைகள் மற்றும் வீடுகளுக்கு சென்று துண்டு பிரசுரங்கள் வழங்கி பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வாக்கு சேகரித்தார். பின்னர் பேசிய அவர், பாஜக பாமக கூட்டணி குறித்து சிலர் வயிற்றெரிச்சல் காரணமாக பேசி வருவதாக குற்றம் சாட்டினார்.
ஒரு சிலர் ஏதோ பாஜக கூட்டணியில் போயிட்டாங்க போயிட்டாங்கன்னு சொல்றதெல்லாம் அவங்களுடைய வயித்தெரிச்சல். அது நாங்க எங்களுடைய கொள்கைகளை எள்ளளவும் விட்டு கொடுக்க போவது கிடையாது. அடிமட்ட கொள்கைகள் எங்களுக்கு என்ன? சமூக நீதி. சமூக நீதிக்காக நாற்பத்தி நாலு ஆண்டு காலம் ஐயா அவர்கள் போராடி வருகிறார். இதே கேள்வியை நான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட நான் கேட்கிறேன், சமூக நீதிக்காக நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்கிறேன்.
அதிமுக நிர்வாகிகள்
காஞ்சிபுரம் தொகுதி அதிமுக வேட்பாளர் ராஜசேகரை ஆதரித்து திறந்த வானில் பரப்புரை மேற்கொண்ட தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பத்தொன்பதாம் தேதி காலையிலேயே சென்று வாக்களித்து விடுங்கள், இல்லையெனில் கள்ள ஓட்டு போற்றுவாங்க என வாக்காளர்களிடம் கேட்டுக்கொண்டார்.
பத்தொன்பதாம் தேதி காலையிலே போயிருங்க எல்லாரும், இல்லைன்னா உங்க ஓட்டு கள்ள ஓட்டா மாற வாய்ப்பு இருக்கிறது.
தூத்துக்குடி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ரோபினா ரூத் ஜெயின் தூத்துக்குடி நகர வீதிகளில் திறந்த வேனில் வீதி வீதியாக ஆதரவு திரட்டினார். அவர் பேசிக் கொண்டிருக்கும் போதே மைக் பழுதானதால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.